இன்றைக்கி வந்து பனீர் டிக்கா பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது நான் 200 கிராம் வந்து பன்னீர் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் அதே அளவுக்கு பச்சை கொடை மிளகாய், வெங்காயமும் அதே அளவு. இதை பாருங்கள், இப்படி தட்டை தட்டையாக அதே அளவு பன்னீர் அளவுக்கே தான் கட் பண்ணணும். அப்புறம் கொஞ்சம் தயிர், சால்ட்டு, மஞ்சள் தூள், கறி மசாலா பவுடர், இது வந்து காஷ்மீரி சில்லி வந்து கலருக்காக, இது வந்து சாதாரண மிளகாய் தூள். இவ்வளோதான். இதை வந்து நம்ம இப்போ வந்து எல்லாத்தையும் இது பண்ணுவோம். தயிர் மட்டும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டும். ஒரு 2 ஸ்பூன் தான், ஒன்றரை ஸ்பூன் 2 ஸ்பூன் போதும் இது கோட்டிங்க்காக. இதில் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், இதில் வந்து இந்த கறி மசாலா ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துக்கிடுவோம். இந்த இதுகளையும் சேர்த்துக்கிறோம். முதல்ல வந்து இதை நல்லா கலந்துக்கிடுவோம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருவோம். இது எல்லாத்துக்கும் எல்லாம் இதுக்கு இது ஃபுல்லாகவே நம்ம கோட்டிங் பண்ணுறதுக்குள்ள எல்லாத்துக்குமே சேர்த்து தான் இது. நம்ம வந்து ஏற்கனவே வந்து நம்ம வந்து பன்னீர் வந்து நம்ம கடையில் எவ்வளோ நாள் இருக்கும்னு தெரியாது. அதனால இதில் எலுமிச்சம்பழம் எதுவும் புழிஞ்சிடாதீங்க, இந்த தண்ணியே போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம தயிர் வேறு போட்டிருக்கோம். இதில் வந்து இந்த குடமிளகாயெல்லாம் போட்டுருவோம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம இது பண்ணிடுவோம். ஏன்னா பன்னீரில் வந்து கொஞ்சம் எப்படி நம்ம இது பண்ணாலும் கொஞ்சம் இது இருக்கும், தண்ணி இருக்கும். பாருங்கள், நம்ம பன்னீரையும் இப்போ வந்து நம்ம இதிலே கலந்துக்கிடுவோம். இது கலந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம வச்சுட்டு, அரை மணி நேரம் வச்சுருங்க. நீங்கள் வந்து செய்யணும்னா நீங்கள் முதல் நாள் கூட நம்ம வந்து கலந்து நம்ம வச்சுக்கிடலாம். நல்லா கலந்துக்கிடுவோம். இப்போ நல்லா கலந்தாச்சு எல்லாத்தையும். இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம பனீர் டிக்கா வந்து எப்படி கோர்க்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல வந்து ஒரு வெங்காயம் எடுத்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு ஒரு வெங்காயம், அப்புறம் ஒரு கொடை மிளகாய், ஒரு கொடை மிளகாய், ஒரு பன்னீர். ரொம்ப ஈஸி. அடுத்து ஒரு வெங்காயம், ஒரு கொடை மிளகாய், அப்புறம் ஒரு பன்னீர்.
இவ்வளோதான். இதே மாதிரி எல்லா குச்சிலையும் நம்ம இது பண்ணி வச்சுட்டு நம்ம தோசைக்கல்லில் போட்டு நம்ம எடுத்துருவோம். பாருங்க, ஒன்று வச்சுருக்கேன், இன்னொன்று எடுத்து வைப்போம். வேகட்டும். கொஞ்சம் பெரட்டி பெரட்டி விட்டுக்குவோம். கொஞ்சம் லேசாக பெரட்டி விட்டுக்குருவோம். இப்போ பாருங்கள், ஒரு சில நேரங்களுக்கு வந்து இந்த பன்னீர் ஈரமாக இருக்கிறதுனால ஒட்டிக்கிறோம். கொஞ்சம் மெதுவாக இது பண்ணுங்கள். ஒரு ட்ரிப் மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்து இது பண்ணிட்டோம்னா அது இதாகிக்கும். பெரட்டி விட்டுக்குவோம். பாருங்க, நல்லா வெந்துச்சு பாருங்க. இப்போ நம்ம இதையும் பார்ப்போம். இந்த பன்னீர் மட்டும் சில நேரங்களுக்கு கீழே ஒட்டிக்கிறோம். அது எப்படி இது பண்ணாலும் நம்ம கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்க. கொஞ்சம் ஆயில் போட்டால் போதும். நம்ம மசாலாலாம் நல்லா போட்டுட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். பிள்ளைங்களுக்கு வந்து கட்டாயம் செஞ்சு கொடுங்க. பாருங்க, இன்னுமே நம்ம வச்சுருவோம். இது கொஞ்சம் ஆயில் போடுங்க. இது கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சு பாருங்க. இது வச்சுருவோம். அவ்வளோதான். இது கொஞ்சம் நேரம் வச்சுட்டு நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இது ரொம்ப ஈஸி. இந்த மசாலா மட்டும் நீங்கள் போட்டு கலக்கி ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க. நம்ம எடுத்து இப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா கூட நம்ம எப்போ வேணாலும் நம்ம எடுத்து நம்ம வந்து இது பண்ணி போட்டுக்கிறலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஹோட்டல் டேஸ்ட்லேயே நான் எல்லாம் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து பனீர் டிக்கா நல்லா அழகாக செஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா பண்ணியாச்சு. நீங்களும் இதை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இதில் வந்து உங்களுக்கு இந்த குச்சி கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இது வெறும் பாத்திரத்துலையே நம்ம போட்டு நம்ம எப்பயும் செய்வோம்ல, அதே மாதிரிக்கு நம்ம இது பண்ணிக்கிறலாம். நம்ம வாழைக்காய் பொரியல் இதெல்லாம் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தோசைக்கல்லில் அப்படியே அதை போட்டு பிரட்டி வந்து எடுத்து சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.